தடைகளை தூரம் நகர்த்தி வை, உன் தகுதியை உயர்த்தி அருகில் வை. எட்டாத உயரத்தையும் எட்டி பிடித்து விடலாம். கடமையை கண்போல் காத்து வை, உன் நிலைமையை சமமாய் அமைத்து வை. இங்கு வாழ்வது ஒன்றும் கடினமில்லை. அவமானங்களை அடையாளமாக குறித்து வை, அனுபவங்களை பாடமாக ஏற்றி வை. நீ இழந்ததை எல்லாம் மீட்டு விடலாம். கனவுகளை உயரமாய் அடுக்கி வை, பேராசைகளை ஓரமாய் ஒதுக்கி வை. நீ தேடியவை எல்லாம் உன் கைகளுக்குள் சிக்கும். நேசங்களை நேர்மையாய் சேர்த்து வை, துரோகத்தை ஓரமாய் ஒதுக்கி வை. மனக்காயங்கள் என்றும் உன்னை தீண்டாது. மனதினை என்றும் அடக்கி வை, பண்புகளை படிக்கட்டாய் வளர்த்து வை. துன்பங்கள் என்றும் உன்னை தீண்டாது. இளமையை இனிமையாய் சுவைத்து வை, முதுமையை முழுதாய் ஆராய்ந்து வை. எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம் உன் நிலைமை. உண்ணும் உணவில் ஆரோக்கியத்தை வை, உடல் நலத்தில் என்றும் கவனத்தை வை. வாழ்க்கையின் ரகசியம் உன்னிடம் வந்து சேரும். சுகம் துக்கம் இரண்டையும் சமமாக வை, சூழ்நிலை மாற்றத்தை புரிந்து வை. கவலைகள் என்றும் உனக்கில்லை.